அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ள பொருளால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரரில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் நன்றாக சிந்தித்து நல்ல யோசனைகளால் மற்றவர்கள் மனம் நோகாமல் சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாம். இதுவரை முடங்கி கிடந்த திட்டங்கள் அனைத்தும் செயல்படுவதற்கான நேரம் வந்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியும் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு இருக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல பொருளாதாரத்தில் உயர்வு காணப்படக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கி காணப்படும் நேரமாகவும் இந்த நேரம் இருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல தந்தை வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவி கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களின் செயலில் இருந்த மந்த நிலைகள் நீங்கி சுறுசுறுப்பான நிலை ஏற்படக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல நிர்வாக திறமையை வளர்த்து கொள்ள தேவையான பயிற்சி படிப்புகளை கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. மிதுன ராசி பெண்களாக இருந்தால் அரசு துறை மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்களாக இருந்தால் அவர்களுடைய மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல திருமணமான பெண்கள் தோஷம் அமைப்பிற்குள் வருவதால் உரிய முறையில் பரிகாரம் செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல கலைத்துறையினர் தொழில் வாய்ப்புகள் பெற்று வருமானம் அதிகரித்து வீடு மனைகள் வாங்கும் யோகம் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்றும் கூறலாம். அதே போல கலைஞர்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் பெறுவதில் கண்ணு கருத்துமாக இருந்து செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். போல மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டி பெற்றோர்களுக்கு நல்ல பெயரை வாங்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. ராசிக்காரர்கள் எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல வீண் அலைச்சல் உண்டாகக்கூடிய நேரமாகும். அதே போல வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாகக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு தைரியம் அதிகரித்து காணக்கூடிய நேரமாகும். அதே போல சகோதரர்களால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் காரிய வெற்றி ஏற்படக்கூடும். இதுவரை நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல மற்றவர்களிடம் பழகும் போது மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் பேசுவது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க மனம் விட்டு பேசுவது நன்மையை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல உறவினர்கள் வருகை இருக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அவர்களிடம் நிதானமாக பேசுவது நன்மையை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல பிள்ளைகளிடம் கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லதாகும். அது மகிழ்ச்சியை கொடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதில் தயக்கம் காட்டினாலும் கூட வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். போல அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் திறமையுடன் செயல்பட்டு மேல் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவதற்கான காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்றும் கூறலாம். போல பணவரத்து மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமான சூழ்நிலைக்கு வரக்கூடிய நேரமாகும். அதே போல மறைமுக எதிரிகள் நீங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ராசிக்காரர்கள் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அது சாதகமாக முடியக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இந்த நேரத்தில் புதிய நண்பர்களின் உறவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இதுவரை நோயினால் அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கா காணப்படக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல தொழில் வியாபாரம் ஆகியவற்றில் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்கக்கூடிய நேரமாகும். அதே போல பழைய பாக்கிகள் வசூலாகும் நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அவர்கள் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். போல நீங்கள் எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாம். போல குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையேயான நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரத்தில் அவர்களால் செலவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மி மிதுன ராசி பெண்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். கலைத்துறையினருக்கு காரிய வெற்றி உண்டாகக்கூடிய காலகட்டமாகும். அதே போல அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து காணக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல மாணவர்களுக்கு கல்வி பற்றி பயம் நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. மனைவிக்கு இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதனால் குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகள் காணப்படும் என்றும் சொல்லலாம்.
பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. போல திடீரென செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் காரியங்களில் தடை தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எனவே கவனமாக இருந்து செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். போல வீண் அலைச்சலால் உடல் சோர்வு ஏற்படக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. குலதெய்வ தலங் கோவிலுக்கு சென்று வருவது மனதிற்கு அமைதியை தரும் என்றும் சொல்லலாம். அதே போல வியாபாரத்தை மேம்படுத்துவதற்கான உண்டான முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி அனுகூலம் உண்டாகக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் சிந்தித்து செயல்படுவது நன்மைகளை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரித்து விற்பனை அமோகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அந்த காலத்தில் அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடக்காதது நல்லவையாக நடக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். போல தந்தையுடைய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் மற்றும் தடங்கள் நீங்கக்கூடிய நேரமாகும். தந்தை அவரது ஆரோக்கிய சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அலுவலகத்தில் பணிபுரிவோருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளின் ஆதரவு கிடைப்பது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாகும். அதனை பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லதாகும். வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. சமுதாயத்தில் அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கும் அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகும். காதல் நிறைவேறக்கூடிய அமைப்பு உண்டாகும் நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. மட்டுமில்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். போல எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாகும். அது மட்டும் இல்லாமல் சாதிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. நெருப்பு சார்ந்த துறை, மின்சாரத்துறை, மின்சார தொடர்பான வேலையில் இருப்பவர்களுக்கு, அந்த துறையின் தொடர்பு கொண்டிருப்பவர்களுக்கும் நல்ல பணவரவு கிடைப்பதற்கான நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சியான காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. ராசி பெண்களுக்கு இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து இனி கணவரால் மற்றும் குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. இதுவரை நீங்கள் எதற்கு முயற்சி செய்து வந்தீர்களோ அது கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தாத்தாவின் சொத்துக்களை அனுபவிப்பது மற்றும் பிறந்த வீட்டின் சீர் கிடைப்பது, தாத்தா பாட்டி சொத்தை உங்கள் பெயரில் எழுதி வைப்பது போன்ற மனமாற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். போல சனிக்கிழமை நாளில் காகங்களுக்கு சாதம் வைப்பதன் மூலம் நல்ல பலன்கள் ஏற்படும் என்றும் சொல்லலாம். அதே போல ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்கள் செய்வது பிள்ளைகளுக்கு புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். சிவன் ஆலயத்திற்கு செல்ல முடியாவிட்டாலும் பரவாயில்லை, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்ல பலன்களை பெற்றுத்தரும் என்றும் கூறப்படுகிறது. வீடியோ நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.